ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் கண்டமனூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக எண்பத்தி ஏழு சென்ட் இருக்குது, மொத்தமாக தான் தருவாங்க. இதில் வந்து நாற்பத்தி ஏழு சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கோழி பண்ணை ஷெட்டு போட்டிருக்காங்க. கோழியோடு இருக்குது, ஒரு வீடு இருக்குது, ஒரு போர், பில் கட்டின சர்வீஸ் இருக்குது. மீதி இருக்கிற நாற்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா முருங்கை போட்டிருக்காங்க. பஸ் போகிற தார் ரோட்டிலேருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு தனி பாதை வசதியும் இருக்குது. மொத்தமாக இங்கே எல்லாமே சேர்த்து ஷெட்டோட முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இடத்த நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.